இன்னைக்கு என்ன சமையல்?
ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு கொள்ளு ஃபர்ஸ்ட் வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அந்த தண்ணியில ஒரு அரை எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற போட்டேன். ஒரு தக்காளியும் ஊற போட்டுக்கிறேன்.
ஓகே.
இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து வரமிளகாய், ஜீரகம், மிளகுக்கொட்டை, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, பூண்டு தேவைப்படும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, வரமிளகாய் ரெண்டு.
கருவேப்பிலை, இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
பார்ப்போம். இப்போ வந்து இந்த வர கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு கொட்டை, வெந்தயம், ஒரு வரமிளகாய், இதை வந்து எண்ணெய் ஊத்தாம வர வரன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இவங்களெல்லாம் எண்ணெய் ஊத்தாம ஒரு வறுத்து எடுத்துக்கணும். லேசா வறுத்து எடுத்துக்கணும்.
இப்போ நல்லா வறுத்துக்கிச்சு.
இது நல்லா வறுத்துக்கிச்சு. ஒரு அப்படியே பொரியிற சவுண்ட் கேட்கும் பாருங்க.
பொரிய சவுண்டு கேட்குது.
நல்லா வறுத்துக்கிச்சு. இப்போ இந்த மிக்ஸி கப்பில போட்டு அரைச்சிக்கலாம் கொரகொரப்பா, அல்லது இந்த மாதிரி உரல்ல போட்டு சின்ன உரல்ல போட்டு இடிச்சுக்கலாம்.
சின்ன உரல்ல போட்டு. இடிச்சுக்கலாம்.
நான் வந்து உரல்ல போட்டு இடிச்சுக்கிறேன். இப்போ இவங்களெல்லாம் கொரகொரப்பா இடிச்சு எடுத்துக்கலாம். வாசம் எப்படி வருது பாருங்க.
வாசம் நல்லா வருது.
சூப்பரா வாசம் வரும். இப்போ பாருங்க, இவங்கள கொரகொரப்பா இடிச்சாச்சு. அந்த மாதிரி கொரகொரப்பா இடிச்சுக்கணும். இப்போ இதையும் இது கூடவே சேர்த்துக்குவோம். வெள்ளை பூண்டு.
ஒரு கட்டி.
வெள்ளை பூண்டு தோல் நீக்க கூடாது. அப்படியே ஊதிட்டு அப்படியே போட்டு ஆமா, அப்படியே இடிச்சு அதுல இப்போ இந்த வெள்ளை பூண்டையும் இதுலயே சேர்த்துக்கலாம்.
அப்படியே அடிக்கணும். ம்.
இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள்.
ம்.
கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். நமக்கு தேவைக்கேற்ற கல் உப்பு. பாருங்க. இதுல ஆல்ரெடி கொள்ளு வேக வச்சதுல உப்பு போட்டிருக்கிறேன். அதனால கொஞ்சமா நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி உப்பு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இவங்களெல்லாம் இதுலயே சேர்த்துட்டுப்போம். ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி. நான் ஆல்ரெடி முன்னாடியே இதுல ஊற வச்சுட்டேன் புளிய. நாங்க பாருங்க, சின்னதா ஒரு பிஞ்சு புளி ஊற வச்சுட்டேன். இப்ப இவங்களெல்லாம் போட்டு பிசைஞ்சுக்கணும். இப்ப நல்லா பிசைஞ்சுக்கணும்.
ம். ஆ.
இதுலயே கொள்ளு ஒரு ஸ்பூன்.
கொஞ்சமா கொள்ளு.
கொஞ்சமா கொள்ளு, வேக வச்ச கொள்ளு.
வேக வச்சது. அதான் அதில் தான் எடுத்தோம்.
எடுத்தோம்.
வேக வச்ச தண்ணி.
வேக வச்சு தண்ணி எடுத்தோம்.
எடுத்துக்கிட்டோம். அதுலயே திருப்பி கொஞ்சம் கொள்ளும் சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
இப்ப இதுலயே கொள்ளும் சேர்த்திக்கணும். இது வேக வைக்க டைம் இல்லைன்னா அந்த நம்ம இடிக்கிற பாத்தீங்களா, அதே மாதிரி இந்த கொள்ளு வர கொள்ளையும் வேக வைக்காத பச்சை கொள்ளையும் போட்டு நல்லா நைஸா இடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும்.
ம். கொள்ளியும் அப்படியே நசுக்கி விட்டு அதில் போட்டுக்கணும்.
நசுக்கி விட்டுறணும். இதுல நசுக்கி விட்டு இப்படி சேர்த்துக்கணும்.
ம்.
தேவையான அளவு நல்லா நசுக்கி விட்டு, பிசைஞ்சு விட்டு முன்னாடி தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கணும். உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊத்திக்கணும். ஒரு தக்காளிக்கு மேல சேர்த்தக்கூடாது. நான் பாருங்க இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இதுல வந்து கொத்தமல்லி தழை போடலாம். என்கிட்ட கொத்தமல்லி தழை இப்போ இல்ல, வாங்கிட்டு வரல. அதனால அது சேர்த்தல.
ஓகே.
இப்ப தாளிச்சு விட்டுக்கலாம்.
எண்ணெய்.
இப்ப சுத்தமான நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டா சூப்பரா இருக்கும் சளிக்கு. பாருங்க, 2 ஸ்பூன் ஊத்திக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் நல்லெண்ணெய்னா சேர்த்து கூட ஊத்தலாம்.
சேர்த்து ஊத்தலாம்.
இது உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா பொரியுது.
பொரியுது போட்ட உடனே. இப்போ ஒரு கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய். அதுல ஏற்கனவே வரமிளகாய் போட்டதுனால இது கொஞ்சம் சேர்த்துக்குவோம். பாருங்க, சூப்பரா ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து புளி ரசம் மாதிரி வைக்க கூடாது. இது வந்து 10 நிமிஷம் கொதிக்கணும்.
கொதிக்கணும்.
கொதிக்கணும் இந்த ரசம். ஓகே, கொதிக்கட்டும் பாப்போம்.
இப்போ கொள்ளு ரசம் வெந்துட்டு இருக்குது.
கொள்ளு ரசம் வெந்துட்டு இருக்குது. இப்போ கொள்ளு தாளிக்க போறேங்க.
கொள்ளு தாளிச்சுக்கலாம்.
இதுக்கு வந்து 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊத்திட்டேன். அது கூடவே கடுகு சேர்த்திக்கிட்டேன். அது கூடவே கருவேப்பிலை, வரமிளகாய், வெங்காயம், கட் பண்ணி வச்ச வெங்காயம், இவங்களை சேர்த்தி கொள்ளு தாளிக்கிறதுக்கு வரமிளகாய் போட்டாதான் சூப்பரா இருக்கும். இருக்கிறாங்க.
ரசம் கொதிச்சிட்டு இருக்குது.
இது வந்து இப்போ வந்து புளி ரசம்னா அந்த மாதிரி நுரைச்சிட்டு இருக்கும்போது இறக்கிடணும். அந்த தக்காளி ரசமும் கொதிக்கணும். இந்த மாதிரி கொள்ளு ரசம் ரொம்ப கொதிக்கணும்.
கொதிக்கணும்.
கொள்ளு ரசம் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அந்த கொள்ளு வாவிம்பாங்க ஒருத்தர், உங்களுக்கு கொஞ்சம் கேஸ் ட்ரபிள், அதனால பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். கொள்ளுல வந்து உப்பு போட்டு வேக வச்சுக்குது, அதனால அப்படியே போட்டுக்கலாம். சூப்பரா கொள்ளு சுண்டல் ரெடி ஆச்சு. அவ்வளவுதான், இதுக்கு வேலையே இல்லைங்க, சிம்பிளான வேலை.
இப்போ கொள்ளு ரசம் வச்சா கொள்ளு தாளிச்சுக்கலாம். கொள்ளு ரசமும் ரெடி ஆயிடுது.
ரெடி ஆயிடுச்சு.
ரெண்டு ஐட்டம்.
கொள்ளு நிறைய இல்லங்கும் போது நம்ம வந்து கம்மியா அதுலயே சேர்த்து கொள்ளு அரைச்சிக்கலாம்.
நல்லா கொதிக்குது.
பாருங்க, நல்லா
கொஞ்சம் கம்மியா வச்சுக்கோ. கொதிக்கட்டும். அதுக்குள்ள கொள்ளு தாளிச்சாச்சு.
தாளிச்சாச்சு.
இதை கடிச்சிட்டு கொள்ளு ரசத்துல சாதம் போட்டு சாப்பிடலாம்.
அவரைக்காயும் வேக வச்சு வச்சுக்கிறேன். அதுவும் சுண்டல் பண்ணிக்கலாம். பொரியல், அவரைக்காய் பொரியலும் செஞ்சுக்கலாம்.
அவரைக்காய் பொரியலும் பண்ணிக்கலாம்.
பாருங்க, சூப்பரா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. கொள்ளு சுண்டல். இப்ப வேற பாத்திரத்துல மாத்திக்கலாம்.
கொள்ளு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, ரசம் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும்.
பாருங்க, சூப்பரா இவ்வளவுதாங்க. நீங்க வந்து இந்த மாதிரி குடிக்கவும் செய்யலாம், சாதத்துலயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். சளிக்கு நல்லது.
சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கொள்ளு ரசம். அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
கொள்ளு சுண்டல் ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் கொதிச்ச பின்னாடி கொதி வரணும், அவ்வளவுதான்.
ஓகே.
கொள்ளு ரசம் ரெடி, கொள்ளு சுண்டல் ரெடி. சாதம் இப்பதான் அடுப்புல வச்சு வடிச்சு வச்சுக்கிறேன்.
சுட சுட சாதம்.
பள பளன்னு.
அடுத்து?
அடுத்து பார்த்தீங்கன்னா கொள்ளு ரசம்.
கொள்ளு ரசம்.
சளிக்கு சூப்பரா எங்க வீட்டுக்காரர் வைக்க சொன்னாரு. அடுத்து அவரைக்காய் பொரியல்.
அவரைக்காய் பொரியல்.
ஊர் அவரைக்காய் இதுக்கு தேங்காய் போட்டு வைக்க கூடாது, எங்க வீட்டுக்காரருக்கு பிடிக்காது.
பொரியல். பிடிக்காது.
அதனால தேங்காய் போட மாட்டேன். நீங்க தேவை பாருங்க.
அது இட்லி உப்புமா. சூரிய வம்சம். இட்லி உப்புமா.
இட்லி உப்புமா. இது வந்து கொள்ளு ரசம் வச்சதுனால, கொள்ளு வேக வச்சதுனால அதை தாளிச்சு விட்டுக்கிறோம்.
கொள்ளு தாளிச்சாச்சு. ஓகே.
கொள்ளு வறுவல்.
அடுத்து?
அடுத்து சாம்பார்.
சாம்பார்.
பழைய சாம்பார்.
இது பழைய சாம்பார்.
பழைய சாம்பார்.
ஓகே. இப்போ ஓகே, போட்டாங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பாக்குறீங்களா?
சாப்பாடு கொண்டுட்டாங்க.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
ஓகே, கொள்ளு ரசம், சாப்பாடு, அவரைக்காய் பொரியல், கொள்ளு வணக்கிழங்கு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஏம்மா?
நல்லா தமிழக மக்களே, நீங்களும் வாருங்கள், எங்க வீட்டு சமையலை சாப்பிட்டு பாருங்கள்.
சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்ல புத்தாண்டை கொண்டாடுங்கள். புது வருஷம் நல்லாக இருக்க வேண்டும் எல்லாத்துக்கும். வணக்கம்.
சாப்பிடு. ஃபேன் போட்டுடலாமா?
போட்டுக்கலாம்.
சுகர். சூடா இருக்கு, கொதிக்குது.
ஆமா, கொள்ளு ரசம் இப்பதானே எல்லாம் இப்போ செஞ்சது.
சூடா இருக்கிறதுனால கொதிக்குது.
சூப்பரா இருக்குது.
கொள்ளு ரசம் எப்படி தான் இருக்குது?
சூப்பரா இருக்குதுடா. சூப்பரா இருக்குது, எல்லாமே சூப்பரா இருக்குது.
ஓகே.
சூப்பர்.
ஓகேங்க, அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.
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 எல்லாரும் புத்தாண்டு நல்லா வாழ்த்து, புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் ஜாலியா நிம்மதியா சந்தோஷமாக கொண்டாடுங்கள்.